தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக கடந்த 6 நாட்களாக நம்ம பணி செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு 6வது தினம். ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து வந்த நிவாரணப் பொருட்களை எல்லாம் தூத்துக்குடி மாவட்டத்துடைய முத்தையாபுரம் என்று சொல்லக்கூடிய பகுதிகளில் கிளை நிர்வாகிகளை வச்சு இன்னைக்கு விநியோகம் செய்யறதுக்காக திட்டமிட்டிருக்கோம். இங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான பிஸ்கெட்டு, பிரெட்டு, மெழுகுவர்த்தி, கொசுவர்த்தி போன்ற பொருட்களை எல்லாம் இன்னைக்கு கிளை நிர்வாகிகள் விநியோகம் செய்ய இருக்கிறாங்க. இந்த பொருட்கள் இப்போ வந்து இறங்கிறாங்க.
தேங்கி நிற்கிறது, வழி இல்லாமல் நிற்கிறது, அதை போட்டால் போயிடும்.
சவுண்டு கேட்கும், ஊழ விட்ட மாதிரி, கோல விட்ட மாதிரி இருக்கு.